இருபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் இப்போ கையில், வேலுமணி கையில்
ம்.
வச்சுட்டு இந்த நடை இந்த பிரச்சார பயணத்தை ஏன் அவர் தொடங்கிட்டாருன்னா, போற போக்க பார்த்தா தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக பொதுச்செயலாளர் பதவியை பிடுங்கிட்டு வேலுமணி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி, ஏன்னா ரெட்டலை வழக்கு கையில் இருக்கு உங்களுக்கு,
ம். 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 என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க சார்?
வேலுமணி தான் முதல்வர் வேட்பாளர்.
என்ன சார் சொல்றீங்க?
தேர்தலுக்கு முந்தி வரப்போகுது. இந்த பயணத்தை இட அடிமை பயணத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோடனே எல்லாத்துக்கும் கொத்தடிமையா நெடுஞ்சாலும் விழுகணும்.
இதெல்லாம் என்ன சார்? ஆ.
இப்போ விழுந்துட்டார் edappadi.
ம்.
இன்னும் விழுக சொல்ற Amitshah விழுந்தாட்டினா
சரி. ம். அவரே அறிவிச்ச பிறகு நான் சொல்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்கிறாருன்னா, அப்ப நாளைக்கு முதலமைச்சர் வேட்பாளர் edappadi இல்லையா? அதை ஒப்புக்கிறாரா edappadi palaniswami?
நான் என்ன சொல்றேன், அதிமுக வெற்றி பெற்றால் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு இவன் யாரு? Amitshah அதிமுக பொதுச் செயலாளரா?
ஆனா edappadi அதை எப்படி ஒப்புக்க?
இந்த தன்மான உணர்வு வர வேணாமா? பாஜக அங்க கால் ஊன்று நினைக்கிறாங்களே, என் தனிப்பட்ட கருத்து, எந்த காலத்திலும் கால் ஊன்ற முடியாதுன்னு ஒரு மனசாட்சியோட பேசியிருக்காரு.
ம்.
ஆனா மானங்கெட்ட edappadi நாங்க அமித்ஷாவே சொல்லிட்டாருன்னு சொன்னா என்ன? Amitshah அமித்ஷாக்கு அதிமுக என்ன சம்பந்தம்? இந்த அத்திக்கடவு விவசாயம் நீங்க தொடக்கத்தான் பண்ணீங்களே தவிர வரவே இல்லைன்றதுக்கு ஒன்றிய அரசு தான் இதுக்கான திட்டத்துக்கு பணம் ஒதுக்கலன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. ம்.
அப்புறம் எதுக்கு போய் நீங்க வந்து அடிமைத்தனமா இந்த அடிமை பயணத்தை பாஜகக்காக தொடங்குறீங்க?
ஆக இந்த இடைப்பட்ட பகுதிக்கு அறுபது ஆண்டுகளாக திட்டம் போட்டு புறக்கணிக்கப்பட்டது. நீங்கள் பத்தொன்பதுல அறிவித்தீர்கள், ஆனால் அறிவித்த திட்டம் நிறைவேறவில்லை.
கொடியில பாருங்க, அந்த இன்னைக்கு கொடியிலே அவருடைய edappadi இதை போல தொண்டை பார்த்துட்டு வெந்து போயிருக்கான், நொந்து போயிருக்கான்,
ஓ, மீம்ஸ்லையா? ம்.
வேதனோடு இருக்க எம்ஜிஆரின் தொண்டன். ரெட்டலை தாமரைக்கு ரெட்டலைக்கு மேல தாமரை முளைச்சிருச்சு.
ம்.
அப்படின்னா ரெட்டலை கருக போகுது.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னணி நிறுவனர் வழக்கறிஞர் திரு pasumpon Pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் அரசியல் சூழல் பார்த்தீங்கன்னா வேறு விதமாக, அதாவது குறிப்பாக என்னென்னா தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் தமிழ்நாட்டை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, தமிழர்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் சொல்லி ஒரு நடைபயணத்தை என்ன சொல்றது ஆளாத்தி எடுத்து துவங்கி வைத்திருக்கிறார்கள், துவங்கி இருக்கிறார்கள். இந்த அரசியல் களத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தோல்வி பயணத்தை தொடங்கியிருக்கிறார்.
துவக்கத்திலேயேவா சார்?
பத்து தோல்வி பழனிசாமி பதினோராவது தோல்விக்கு தன்னை தயார்படுத்தி இன்றைக்கு மனசை தயார்படுத்தி வெளியே வர்றார்.
ம்.
அவருக்கு தான் தெரியும் மனசுல என்ன இருக்குன்னு. தமிழ்நாடே மீட்போம்னா யார்கிட்ட மீட்க போறீங்க?
ம் ம்
இன்னைக்கு தமிழ்நாடு நீங்கள் கொண்டு போய் அடமானம் வச்சது நீங்கள், அதிமுகவை கொண்டு போய் டெல்லியில் அடமானம் வச்சது மக்களுக்கு தெரியும். இப்போ யார்கிட்டருந்து இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னு கேட்டால், டெல்லி ஏகாதிபத்தியம் பாஜக பாஜக பாசிச கட்சியில் வந்து அதிமுகவை மீட்போம்னு உரிமை மீட்பு போர் ஓபிஎஸ் ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காரு.
ம்
எங்களை போன ஒரு பக்கம் அதிமுகவை பாஜகவிடமிருந்து edappadi வந்து மீட்புக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டால், edappadi palaniswami சரியாக கொத்தடிமையாக மாறிவிட்டார் பாஜக. காரணம் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், அவருடைய உறவினர் ராமலிங்க வீட்டில் சரியான ஆவணங்களும் கோடான கோடி பணமும் சிக்கலானது.
ம் ம்
அவருடைய மகன் பண்ணையார் மிதுன் பழனிசாமி விமானம் வாங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதில் அந்நிய செலவாணி வழக்கு தினகரன் மேலே ஏற்கனவே அந்நிய செலவாணி கொஞ்சம் மோசமாக இருக்கும்.
ம் ம்
கார்த்திக் சிதம்பரம் மேலே சிறைக்கு போய் ஆகணுன்ற மாதிரி வந்துடும். டிடிவி மேலே அந்த வழக்கு இருக்குது. இன்றைக்கி நம்முடைய சசிகலா மேலே கூட அந்த வழக்குகள் இருக்குது. அந்நிய செலவாணி வழக்கு ஒன்றிய அரசுடைய கை, அவங்க நினச்சாதான் முடியும்.
ம் ம் ம்
அதனால் டெல்லிக்கு இழுத்து வரப்பட்டு யாரால் இந்த சதி அரசுன சிவராத்திரி மகா சிவராத்திரி அப்போ amitshah வந்து கோயம்புத்தூரில் அங்கே ஒருத்தர் இருக்காரு சாமியார், அவர் பேர் என்ன, ஈசா
ஆ ஜக்கி வாசுதேவ்.
ஜக்கி ஜக்கியும் வேலுமணியும் amitshahவும் கலந்து பேசி வேலுமணியை கூப்பிட்டு மரியாதையாக டெல்லிக்கு வர சொல்லு, இல்லையா மகனை டெல்லி திகார் ஜெயிலில் மனு போட்டு பார்க்கணும் edappadi palaniswamiன்றதை amitshah சொல்லிட்டு போயிட்டார்.
ம் ம் ஓ
இவர் தான் தூதுவராக சென்றவர். அங்கே போன இடத்துல மன்றாடி இருக்கார். மனுஷன் வந்து எவ்வளோ மன்றாட முடியுமோ அவ்வளோதானே மன்றாட முடியும். காலில் விழுகலாம், கையில் விழுகலாம்.
ம் ம்
ஒரு ஐந்து மாத அவகாசம் கொடுங்க, கூட்டணியில் சேர்ந்துடுறேன்.
ம் ம்
இப்போ வெளியே நீ இப்போ என்னையா சொல்ல போகிற?
ம் ம்
வெளியே ஜிஎஸ்டி வரி ஸ்டாலினால் வாங்கி தர முடியல, நான் கேட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறேன்.
ம் ம்
கல்வி நிதியை கேட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறேன். அதெல்லாம் சொல்லக்கூடாது,
ம் ம்
கூட்டணி தான் சொல்லணும். ஐயா கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, மான அவமானம்லாம் போயிடும், யார்ட்டையும் சொல்லாமல் பிள்ளை விட்டு கூட சொல்லாமல் நீங்கள் தூக்கிட்டு வர சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் ம்
சட்டமன்றத்தில் உட்காந்துருக்காரு, பக்கத்தில் துணைத்தலைவர் உதயகுமாருக்கு தெரியல, திண்டுக்கல் சீனிவாசன் உட்காந்துருக்காரு, கே பி முனுசாமி உட்காந்துருக்காரு, யாருக்கும் தெரியாமல் ஓடி போயிட்டாரு. எங்கே போனாருன்னே தெரியல. இப்போ வந்துருச்சு நிலவரம். நாளைக்கு கட்சி நல்லா இருக்காது. என்ன கட்சி? அதிமுக ஒரு கட்சியா?
ம்
எங்கள் கண்ட்ரோலில் தான் கட்சி இருக்குது. நாங்கள் நினச்சா கட்சி சின்ன நாளை காலையில் யா செங்கோட்டையனை கூப்பிட்டு ரெட்டலையை கையில் கொடுத்து பொதுச்செயலாளர்னு சொல்லிடுவோம்.
என்ன சொல்றீங்க?
இதாங்க செங்கோட்டையன் எதுக்கு கூப்பிட்டாங்க?
செங்கோட்டையனை கூப்பிட்டு மிரட்டுறது சரி, அதன் உச்சபட்ச விளைவா இன்னைக்கு edappadi palaniswami சொல்றாரு.
செங்கோட்டையனை எதுக்கு கூப்பிட்டாங்க?
என்ன சொல்றாருன்னா, Amitshahவே அறிவித்த பிறகு, அதாவது அதிமுகவில் ஒரு முதலமைச்சர் சொன்ன விஷயத்த அவரே அறிவித்த பிறகு நான் சொல்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்கிறாருன்னா, அப்ப நாளைக்கு முதலமைச்சர் வேட்பாளர் edappadi இல்லையா? அதை ஒப்புக்கிறாரா edappadi palaniswami?
நான் என்ன சொல்கிறேன், அதிமுக வெற்றி பெற்றால் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு இவன் யாரு? Amitshah அதிமுக பொதுச் செயலாளரா?
ஆனா edappadi அதை எப்படி ஒப்புக்க edappadi அதை எப்படி ஒப்புக்கிறார்?
இந்த தன்மான உணர்வு வர வேணாமா?
நேற்று பிரஸ் மீட் அதை ஓப்பன சொல்லியிருக்காரு.
நான் அவர் என்ன சொல்ற, எடப்ப செங்கோட்டையனை கூப்பிட்டு அவங்க மிரட்டுறதுக்காக நிதி இவரை மறுநாளே இவர் ஒத்துக்கு கொஞ்சம் முழுமனதாக தலையாட்டிட்டு வரல Amitshah கிட்ட.
ம் ம்
வெளியே வந்து இப்படி தான் சொல்றாரு, ஜிஎஸ்டி வசிக்கு தான் போனேன்னு சொல்றாரு.
ம்
ஆனால் Amitshah ட்வீட் போட்டார், அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் பேச வந்தோம்னு சொல்லிட்டார்.
ஆமாம்
உறுதி செய்யப்பட்ட நாடாளுமன்றத்திலே பேசிட்டார்.
ஆமாம்
ஒரு தனியா சரியாக தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்டாமல் போனதுனால செங்கோட்டையனை வர வச்சு நிர்மலா சீதாராமனை பார்க்க வச்சு இஜெட் பிரிவு போலீஸ் பாதுகாப்பு போட்டு மிரட்டுறாங்க.
ம்
மிரட்டுறது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாளில் தூக்கி உள்ளே வச்சுடுவேன் மகனன்னு சொல்லவும் தான் நான் மா நீங்கள் நான் வர்றேன், சென்னை கிளம்பி வர்றேன் அப்படின்னு காலையிலேருந்து edappadi அழுகாத குறையாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த ஹோட்டலில் நேரம் மாற்றி மாற்றி பத்திரிகையாளருக்கு சொல்ல முடியாமல் பேனரை மாற்றி மாற்றி பின்னாடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
இறுதியாக ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் தான் அங்கே மந்திர ஆலோசனை, நான் சொல்கிறேன் போங்க, ஒன்றும் இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அங்கேயும் தேசிய ஜனநாயக அதிமுக தலைமையில் கூட்டணி.
ம் ம்
எதுக்கு அதிமுக போஸ்ட் ஓட்டுறதுக்கு, Amitshah வந்து டீ வாங்கி கொடுக்குறதுக்கு, இதுக்கா?
ம்
மதுரைக்கு வந்து என்ன சொல்லிட்டு போனாரு? அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாடி, கலைஞர் மறைவுக்கு பின்னாடி திமுக வலுவா கட்டமைப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திமுக பார்த்துக்குருவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருதுருவ அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். திமுகவா அண்ணா திமுகவா? அதற்கு அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல க்ளோஸ் பண்ணணும்.
ஓ
உங்களுக்கு edappadi palaniswami முதலமைச்சர் ஆக்குறதுக்காகவா ஆர்எஸ்எஸ் கார இங்கே இறங்கி வேலை பார்க்குறான்? ஆயிரம் பேருக்கு மேலே இறங்கியிருக்கான் தமிழ்நாட்டில்.
ம் ம் ம்
குழப்பம் பண்ணுறதுக்காக தான் முருக பக்தர் மாநாடு ஒவ்வொரு டிசைன் டிசைனாக வருவாங்க. இனிமே Amitshah இங்கே வந்துட்டு வந்துட்டு போகிறதுக்கு காரணம் என்ன? அவங்க edappadi palaniswami முதலமைச்சராக பார்த்து அழகு பார்க்கறதுக்கா Amitshah வந்துட்டு போயிட்டு இருக்காரு. முட்டாள் புரிய வேணாமா? செல்லூர் ராஜியும் கே பி முனுசாமியும் கே டி ராஜேந்திர பாலாஜியும் மந்திரியா பார்க்கறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல க்ளோஸ் பண்ணிடணும். அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணின்ற பேருல முதலமைச்சராக உட்கார்ந்துருந்தோம். அவங்க ஆடிட்டர் குருமூர்த்தி, ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் மூணு பேர் ஒரு ஆள் முதலமைச்சர். அவங்க திட்டம்.
ஓ.
வர முடியலையா அதிமுக கட்சியை அழிச்சிடணும். நேற்றைக்கு அன்வர் ராஜா கட்சியின் முன்னோடி, அவர் நேற்று அருமையான ஒரு பேட்டி கொடுத்தார்.
ஆமா, அவர் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு.
பழைய ஆளு, இந்த கட்சி ஃபவுண்டர்ல ஒருத்தர்,
ம் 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 ம்
சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், ராமநாதபுரத்தில் அதிமுகவுக்கு தூண்.
ம் ம்
ஆனால் அவர் எல்லாம் பேசியிருந்தாலும் கட்சிக்காக சில விஷயம் அவர் மனசாட்சியை விட்டுட்டு பேசியிருந்தாலும் அண்ணாவை பார்த்து இந்த கட்சிக்கு வந்தவர் இல்லையா, எம்ஜிஆரை பார்த்து வந்தவர் இல்லையா?
கண்டிப்பா.
அதனால் அவர் பாஜக அங்கே கால் ஊன்று நினைக்கிறாங்களே, என் தனிப்பட்ட கருத்து, எந்த காலத்திலும் கால் ஊன்ற முடியாதுன்னு ஒரு மனசாட்சியோட பேசியிருக்காரு.
ம் ம்
ஆனால் மானங்கெட்ட edappadi நாங்கள் Amitshahவே சொல்லிட்டாருன்னு சொன்னா என்ன? Amitshah Amitshahக்கு அதிமுக என்ன சம்பந்தம்? நீங்கள் அறுபத்தி ஏழுல வந்து அண்ணா வந்து மிகப்பெரிய கூட்டணி ஏற்படுத்தினார்.
ம்
ராஜாஜி, பீராமூர்த்தி, கண்ணியத்துக்குரிய காகிதம் இல்லை, கல்யாண சுந்தரம், மூக்கையா தேவர், வெறும் எவ்வளோ பெரிய தலைவர்கள் பாருங்க.
ம்
முதலமைச்சர் யாருன்னு சொல்லலை. ராஜாஜி கூட ஆசை முதலமைச்சர் வந்துடலாம்னு. அன்றைக்கு பெரியார் எதிர்த்து வேலை பார்க்கிறார், காங்கிரஸ்கார வேலை பார்க்கிறார். அறுபத்தி ஏழுல அண்ணாவே நம்பிக்கை இல்லை திமுக ஆட்சி அமைக்கணும். அதனால தான் அவர் தென் சென்னை பாராளுமன்றத்துக்கு போட்டிடுறாரு. ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனேயே அதிக பெரும்பான்மை திமுக வெற்றி பெற்ற உடனே எங்க பெரியார் இருக்காருன்னு கேட்டு திருச்சியில் பெரியார் இருந்தார். நேரம் வந்து ஐயாட்ட இந்த ஆட்சி காணிக்கை உங்களுக்கு காலடியில் வைக்கிறேன்னு சொன்னார்.
ஆமா ஆமா ஆமா.
ராஜாஜி சபாநாயகர் பதவி கேட்டார், தர முடியாது போன்னு சொல்லிட்டு தான் தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைத்தார். அன்று முதல் இன்று வரை தமிழ்நாடு மக்கள் தனிப்பெரும்பான்மை திமுக ஆனாலும் அண்ணா திமுகவும் ஆட்சி அமைக்கணும். நீ வந்து ஒரு மானங்கட்ட சுயமரியாதை இருந்து அண்ணாவை பார்க்காம எம்ஜிஆரை பார்க்காம ஊர்ந்து தவழ்ந்து சென்று முதலமைச்சர் பதவியான ஒரு டெண்டர் பார்ட்டி யார் நம்மை நிர்ணயம் பண்றதுக்கு? Amitshah யார்? அண்ணா திமுகவில் ஒருவரை நான் தேர்வு செய்வேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம்
எதுக்கு அவர் வர்றாரு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு நாளை இன்னைக்கு பிரச்சாரம் அங்க இன்னொரு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் யாரையும் நான் கட்சியில சேர்க்க மாட்டேன் அப்படி edappadi முடியாத முடிச்சுட்டு இருக்காரு.
ம் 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 சரி.
நீ இப்போ ஒத்துக்கிட்டாரு, கூட்டணி மந்திரி சபைக்கு edappadi ஒத்துக்கிட்டாரு.
ம்
Amitshah சொல்றதுக்கெல்லாம் நான் தலையாட்டி பொம்மையா இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு. அதான் அர்த்தம். அன்னைக்கு Amitshahவே சொல்லிட்டாரு, அண்ணாமலை சொல்றாரு ஒண்ணு, தனித்து தான் ஆட்சி அமைப்பு பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
எதை ஒத்துக்கிறாரு இவரு? Amitshahவை கண்டிச்சிருக்கா? Amitshah வந்து அண்ணாமலையை கண்டிச்சிருக்காரா? உன்னால வாய் திறக்க முடியுதா?
ம் ம்
சுயமரியாதை இழந்த கூட்டம், தன்மானம் இழந்த கூட்டம். எனக்குலாம் என்ன வருத்தம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோட்டை விட்டுருவாங்களோ, அதிமுக அழிச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு.
ம் ம் ஓ.
இப்ப அவங்க தேர்தலுக்கு முன்னாடியே அடிமை கொத்தடிமையா வச்சுட்டு ஓபிஎஸ் வாய் திறக்கிறது இல்லை, டிடிவி கூட்டணி ஆட்சின்ட்டாரு. டிடிவியை கூப்பிட்டு என்ன சொல்லிருக்காங்க, உனக்கு ரெண்டு சீட்னாலும் நீ மந்திரி போதும்ட்டார்.
சரி.
ஓபிஎஸ் உனக்கு மூணு சீட்னாலும் மந்திரி, சசிகலாவுக்கு உரிய மரியாதை தருவோம்ட்டாங்க. இதெல்லாம் யாரை வச்சு பேசியிருக்காரு Amitshah?
ம்.
பகிரங்கமாக சொல்கிறேன், வேலுமணியை கூப்பிட்டு நீ இந்த பக்கம் சரி பண்ணிருட்டார்.
என்ன சொல்றீங்க?
வேலுமணியை கூப்பிட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. வேலுமணி Amitshah சொல்லி ஏன் வந்து வாய் பொத்திருக்காங்க டிடிவி?
ஓ. ம்.
நீங்க ஓ எடப்பாடி பழனிசாமியை கட்சி பதவியிலிருந்து எடுக்கணும், முதலமைச்சர் பதவி எடுக்கணும் தானே உங்க போராட்டம்.
ம்.
தொண்டர்கள் உரிமை மீட்பு போராட்டம் ஓபிஎஸ் என்ன ஆச்சு?
ம். ம். ம்.
போய் அமைதியா இருக்காரு. சிக்னல் வேலுமணி தான் எல்லாரோடும் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இருபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் இப்போ கையில் வேலுமணி கையில்
ம்.
வச்சுட்டு இந்த நடை இந்த பிரச்சார பயணத்தை ஏன் அவர் தொடங்கிட்டாருன்னா, போற போக்க பார்த்தா தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக பொதுச்செயலாளர் பதவியை புடுங்கிட்டு வேலுமணி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி, ஏன்னா ரெட்டலை வழக்கு கையில் இருக்கு உங்களுக்கு.
ம். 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 என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க சார்? இல்லை, இப்போ இதையெல்லாம் ஒட்டி இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு வந்து அடிமை பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். Edappadiயோட அடிமை பயணம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் விமர்சிப்பது சரியா? அப்படி ஒரு பொறுத்து சொல்லாடல ஒரு என்ன ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இல்லையா?
அப்புறம் இதுக்கு இந்த பயணத்துக்கு என்ன, இப்போ கலைஞர் வந்து திருச்செந்தூருக்கு நடைப்பயணம் போனார்.
சரி.
சுப்பிரமணிய பிள்ளை வைரவேலை எடுத்தார், படுகொலை பண்ணதுக்கு போனார்.
ம்.
அது ட்ரெண்டிங். எதிர்கட்சி தலைவர் அன்னைக்கு எம்ஜிஆர் மாசவே திருப்பினார், அது எடுக்கும்.
ம். ம்.
அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கோவை குலுங்கியது, திருச்சி திணையது, மதுரை அதிர்ந்திருந்தாங்க, அது ட்ரெண்டிங்.
ம்.
இப்போ நீ அடிமை, உன்னைய முதலமைச்சர் இல்லைன்ட்டான், கூட்டணி மந்திரி சபைன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அதை விட வெக்கக்கேடு இப்போ edappadi palaniswami முதலமைச்சர் கேட்டால் இல்லை அதிமுகவில் வெற்றி பெற்று ஒருவரை தேர்வு செய்யும்னு சொல்லிட்டேன்.
ம்.
இப்போ பகிரங்கமாக வேலுமணி தான் முதல்வர் வேட்பாளர்.
என்ன சார் சொல்றீங்க?
தேர்தலுக்கு முந்தி வரப்போகுது. இந்த பயணத்தை இட அடிமை பயணத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோடனே எல்லாத்துக்கும் கொத்தடிமையாக நெடுஞ்சாலும் விழுகணும்.
இதெல்லாம் என்ன சார்? ஆ.
இப்போ விழுந்துட்டார் edappadi.
ம்.
இன்னும் விழுக சொல்ற Amitshah விழுந்தா அப்படின்னா எழுதி வச்சுக்கிறவங்க, வேலுமணி அதிமுகவின் பொதுச் செயலாளர், அதிமுகவின் வேட்பாளர் அவர் தான்.
சரி. ம்.
அவர் சசிகலாவை கூட்டு வந்துருவார். இருபத்தஞ்சு எம்எல்ஏ வச்சிருக்கிறாரு.
ம். ம்.
ரெட்டலை ஏன் பெண்டிங்லேயே வச்சிருக்கீங்க வழக்க?
ம். ம்.
இன்னும் தேர்தல் ஆணையத்துக்கு வந்துருச்சு. தேர்தல் ஆணையம் முடிவு சொன்னா போதும்னு நீதிமன்றம் சொல்லிருச்சு.
சரி.
தேர்தல் ஆணையம் யார் கையில் இருக்கு? Amitshah பாக்கெட்ல இருக்கு.
ம்.
வேலுமணி வேலுமணி பொதுச்செயலாளர் edappadi அடிமை என்ன செய்ய போறாருன்னு கேட்கிறேன்.
என்ன
Amitshah கையில தான் முதலமைச்சரை கொடுத்துட்ட, நீ ஒத்துக்கிட்ட.
அப்படிலாம் தலைகீழா மாறுமா என்ன? அப்படிலாம் தலைகீழா மா- ஓ.
தலைகளா மா மாத்திட்டு தானே இருக்காங்க. ஏங்க அடிமை Edappadiயை கூப்பிட்டு ஒரே நாளில் கூட்டணின்னு தான் சொல்லி அறிவிச்சிட்டு போற அளவுக்கு Amitshahக்கு துணிவு இருக்குல்ல. சசிகலா கட்சிக்கு டிடிவி ஓபிஎஸ் எல்லாத்தையும் ஒன்று சேரு, அதான் அதிமுக அப்படின்னு சொல்ல முடியுமில்ல.
ம்.
ஏன் சொல்ல மாட்டேன்றாரு?
ஓ.
அதிமுகவை பார்ட் பார்ட்டாக உடைக்கணும், பீஸ் பீஸாக உடைக்கணும்.
ஓ. சரி.
பீஸ் பீஸாக உடைச்சு இன்னைக்கு பார்த்தீங்களா அந்த பயணத்தில் அடிமை பயணத்திலேயே நைனா நான் வந்தேன்னு சொன்னார், ரெட்டலைக்கு மேலே தாமரை வரும்டாரு.
ம். ம். ஆமா.
இன்னைக்கு முளைச்சிருச்சு கொடியில் பாருங்க.
என்ன சொல்றீங்க?
அந்த இன்னைக்கு கொடியிலே அவருடைய edappadi இதை பூரா தொண்டை பார்த்துட்டு வெந்து போயிருக்கான், நொந்து போயிருக்கான்.
ஓ, மீம்ஸ்லையா? ம். ம்.
ம், ம்.
வேதனோடு இருக்க எம்ஜிஆரின் தொண்டன் ரெட்டலை தாமரைக்கு ரெட்டலைக்கு மேலே தாமரை முளைச்சிருச்சு.
ம்.
அப்படின்னா ரெட்டலை கருக போகுது, தாமரையை கொண்டு வர்றதுக்கு முயற்சி நடக்குது.
ம்.
தொண்டை விட மாட்டான், அது வேறு.
ம், ம், ம்.
எம்ஜிஆரின் தொண்டன் திராவிட இயக்க தொண்டை விட மாட்டான். இது Amitshah திட்டம்.
ம், ம். ம்.
அந்த கொத்தடிமை அடிமை பயணத்தை தொடங்கியிருக்கு.
அதுதான் அடிமை பண்றீங்களா?
அதான் அடிமை பயணம். இது அடிமையா இருக்கிறதுனால அடிமை பயணத்தை தொடங்கியிருக்காரு.
ம்.
இது வெற்றி பயணம் அல்ல.
ஓகே.
அது போக விவசாயிகள் இன்னைக்கு கூட அந்த பயணத்தில் இந்த அத்திக்கடவு விவசாயம் நீங்கள் தொடக்கத்தான் பண்ணீங்களே தவிர வரவே இல்லைன்றதுக்கு ஒன்றிய அரசு தான் இதுக்கான திட்டத்துக்கு பணம் ஒதுக்கலன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, கேட்டிருக்கேன். ம். ஆமா, ஆமா. ம்.
அப்புறம் எதுக்கு போய் நீங்கள் வந்து அடிமைத்தனமாக இந்த அடிமை பயணத்தை பாஜகக்காக தொடங்குறீங்க?
ஓகே.
நீட்டு தெருவு உங்களால் ஒழிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியாத ஒன்றிய பாஜக அரசு நம்மை அழிக்குதுன்னு தெரியுது, கொல்றான்னு தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக கொல்றான்னு தெரியுது.
ம்.
கொத்தடிமையாக வாழ்ந்து என்ன பயன்? அதனால் இந்த அடிமை பயண முடிவுக்கு பின்னால் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது.
ம்.
அதிமுக இன்னும் பிளவுபடும். அந்த பிளவுபடுகின்ற அதிமுகவின் பொதுச் செயலராக அதி பாஜகவால் வேலுமணி உருவாக்கப்படுகிறார். அதற்கு ஓரங்க நாடகமாக இன்றைக்கு தோல்வி பயணத்தை, இந்த அடிமை பயணத்தை பத்து தோல்வி பழனிசாமி பதினோராவது தோல்விக்கு அடிக்கல் நாட்டுகின்ற பயணமாக தான் இதை அதிமுக தொண்டர்கள் நாட்டு மக்களும் பார்க்கிறார்கள்.
ஓகே. இது வந்து Edappadiயோடைய அந்த பயணத்துக்கு பின்னாடி கூட அது வந்து ஒரு சாதுர்த்தியமான அரசியல் கூட கிடையாது. முழுக்க முழுக்க அவருக்கு அடிமையாக தான் இருக்கிறாங்கிற பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்து நேர உதவி பண்ணி சார்.
நன்றி.